தனிப்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.
பச்சையப்ப நகர் வந்து வடை, இளநீ, வாழைப்பழம் வாங்கி சாப்பாடு.
சிவாய நம. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அவரும் அவரது குடும்பமும் அவர் நண்பர்களும் உறவினர்கள் அனைவரும் நீடூழி வாழவும் எல்லா நல்ல வளமும் பெற அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் துணை நிற்க இந்த அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சிவாய நம.
பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, ஜோதி, அருட்பெரும் ஜோதி.
ஒரு ஸ்வீட்டு, ஒரு வடை, ஒரு இது, ஒரு பழமா.
திருவோங்கு புண்ணியச் செயலோங்கி அன்பருள் திரலோங்கு செல்வம் ஓங்க செறிவோங்க அறிவோங்கி நிறைவான இன்பம் திகழ்ந்தோங்க அருள் கொடுத்து மறுவோங்கு செங்கமல மலரோங்கு வனமோங்க வளர்க்கருணை மயமோங்கி ஓர் பரமோங்கு தெள்ளமுத பயமோங்கி ஆனந்த வடிவாகி ஓங்கி ஞான உருவோங்கும் உணர்வினிறை ஒளியோ.
ம் ம் இல்லை, டோக்கன் வந்துச்சா?